ஆறு பவுண்ட்ஸ் அப்படிங்கிறது எத்தனை அவுன்ஸ்னு தெரியுமா? இப்போ நாம ஆறு பவுண்ட்ஸ்ல எத்தனை அவுன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு நமக்கு முக்கியமா ஒரு விஷயம் தெரியணும். அது என்னன்னா, ஒரு பவுண்ட்ஸ்ல எத்தனை அவுன்ஸுகள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியணும். அப்படின்னா ஒரு பவுண்ட்ஸ் அப்படின்னா அது பதினாறு அவுன்ஸுக்கு சமமா இருக்கும். அதனால பகுதியில பவுண்ட்ஸ் அப்படின்னு எழுதிட்டு தொகுதியில அவுன்ஸ்னு எழுதுறோம். இல்ல இல்ல நான் தப்பா எழுதிட்டேன். அவுன்ஸ். ஆ, இப்ப சரியாயிடுச்சு. அதாவது பதினாறு அவுன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பவுண்ட்ஸுக்கு சமம். இப்ப நாம ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய பவுண்ட்ஸுகளை நீக்கிடலாம். அப்படி நீக்கினாதான் ஒரு பவுண்ட்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு அவுன்ஸ் அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியும். அதாவது ஆறும் இந்த பதினாறும் இங்க பெருக்கல்ல இருக்கு. அதை முதல்ல பெருக்கிக்குவோம். ஆறை ஆறால பெருக்கும்போது முப்பத்து ஆறுன்னு வரும். அதுக்கு ஆறை இங்க எழுதிட்டு மூணை ஒன்னு மேல எழுதணும். அப்புறமா ஆறையும் ஒன்னையும் பெருக்குனா ஆறுன்னு கிடைக்கும். அதோட மேல இருக்கிற மூணை கூட்ட நமக்கு ஒன்பதுன்னு கிடைச்சிடும். அப்போ பதினாறு பெருக்கல் ஆறு சமம் தொண்ணூத்து ஆறு. அப்படின்னா ஆறு பவுண்ட்ஸ் அப்படிங்கிறது தொண்ணூத்து ஆறு அவுன்ஸுக்கு சமம். இனிமே யாராவது உங்ககிட்ட பவுண்ட்ஸ்ல இருந்து அவுன்ஸா மாத்துங்கன்னு கேட்டாங்கன்னா நீங்க இதே முறையை பயன்படுத்தி சொல்லலாம். நாம அடுத்த காணொளியில மறுபடியும் சந்திக்கலாம்.